Hi friends, welcome back to my channel Creative Homemaker. சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு பெரிய மிஸ்டேக் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அதாவது ஆரி ப்ளவுஸ்க்காக நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஃப்ரண்ட்டு நெக்கை வந்து நான் வந்து எப்போவுமே ஃப்ரண்ட்டு நெக்கு ரைட் சைடு மட்டும் தானே ஆரி ஒர்க் வரும். ஸோ நான் ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு நினப்பில் டிவி பார்த்துக்கிட்டே நான் என்ன பண்ணிட்டேன்னா, ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டேன். திருப்பி போட்டுட்டு இந்த நெக்கோட அக்யூரேட் ஷேப் வரும். ஏதோ டிவி பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு நினப்பில் இது ரைட் தானே அப்படின்னு சொல்லி ரைட் சைடு தானே நம்ம மார்க் பண்ணுறோம். ஸோ ரைட் சைடுன்ட்டு தலை கீழே திருப்பி போட்டு இப்படி மார்க் பண்ணிட்டேன். ஒர்க் எல்லாமே நமக்கு வந்து இந்த சைடு வந்துச்சு. அதாவது லெஃப்ட் சைடு வந்து ப்ளவுஸ் வியர் பண்ணும்போது லெஃப்ட் சைடு இருக்க ஒர்க் மாதிரி எனக்கு வந்துருச்சு. ஸோ இதை என்ன பண்ண போகிறோன்னா, சரி வேறு வழி கிடையாது, நம்ம வந்து ஆரியோட ஃப்ரண்ட் நெக்குக்கு டபுள் சைடும் ஒர்க் பண்ணி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மிஸ்டேக்கை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. அதை நம்ம நினைப்போம் ரைட் சைடு வந்து நம்ம வந்து ஆரி ஒர்க் பண்ணணும்னா நமக்கு வந்து அதாவது நல்ல பக்கம் நமக்கு வந்து ஃப்ரண்ட்டை வச்சு மட்டும்தான் மார்க் பண்ணணும். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது ஃப்ரண்ட்டு நெக்கு தானே, நம்ம வந்து ஆப்போசிட் போட்டு கூட நம்ம வந்து இந்த சைடு இப்படி திருப்பி கூட மார்க் பண்ணலாம் அப்படின்ட்டு மார்க் பண்ணிங்கன்னா அது வந்து லெஃப்ட் சைடுக்கான ஃப்ரண்ட்டாக வந்து நமக்கு வந்து மாறிடும். ஸோ ரைட் சைடு வேணும்னா நம்ம வந்து நல்ல பக்கம் இந்த மாதிரி ரைட் சைடு வச்சு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வைக்கும் போது தான் நமக்கு வந்து ரைட் சைடான ஆரி ஒர்க் நமக்கு வந்து வரும். ஸோ இப்போ நான் கஸ்டமருக்கு வந்து தேவையில்லாமல் ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு சைடும் நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. ஸோ இந்த மிஸ்டேக்கை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. இதை ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பண்ணணும். ஸோ நான் இதுக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா அந்த ஆஃப் அன் ஹவரை வந்து நான் வந்து ஸ்லீவெல்லாம் போட்டிருக்கலாம். இதை வந்து நான் போட்டுட்டேன். அதே மாதிரி இது வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக லெஃப்ட் சைட். ஸோ ரைட் சைடுக்கு நம்ம இன்னொரு வாட்டி மார்க் பண்ணி ரைட் சைடு வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸ்லீவ் அண்ட் பேக் நெக் எல்லாமே நம்ம வீடியோவில் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். இந்த மிஸ்டேக்கை வந்து நீங்களும் பண்ணாதீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணணும். இதுக்கு முன்னாடி கூட நிறைய நான் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டை மிஸ்டேக் பண்ண வீடியோஸ்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆரி ஒர்க் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக நம்ம வந்து பண்ணணும். ஏன்னா டிசைன் பண்ணிவிட்டு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம டிசைன் பண்ணுறோம். அகெயின் நமக்கு வந்து மிஸ்டேக் வந்துடுச்சு அப்படின்னாலும் இந்த ஸ்டோன்ஸ்லாம் ஒட்டி இருக்கிறதால இதை பிரிக்க கூட சான்ஸ் கிடையாது. ஸோ அதனால் அந்த மிஸ்டேக்ஸ் மட்டும் பண்ணாதீங்க. ஸ்டிச் பண்ணும் போதும் மார்க்கிங் ரொம்பவே அவசியம். நான் அர்ஜென்ட் ப்ளவுஸ் அப்படின்றதால பேக் நெக்கை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட்டு வந்து நான் அப்புறம் மார்க் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு விட்டதால் டிவி பார்த்துக்கிட்டே பண்ணதால் இந்த மிஸ்டேக் வந்துச்சு. ஸோ டுட்டோரியலுக்கும் நான் வந்து ட்ரைபாட் கனெக்ட் பண்ணுவேன். ஸோ ஏதோ ஒரு அர்ஜென்ட்டில் நான் வந்து இந்த ஒர்க் வந்து பண்ணிட்டேன். ஸோ இந்த மிஸ்டேக் நீங்களும் பண்ணாதீங்க. அதே மாதிரி சின்ன சின்ன ஒர்க் வரும்போதும் நம்ம வந்து ரொம்ப கவனமாக வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸோ அதை மட்டும் மைண்டில் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Keep supporting. Bye bye.